ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அங்காரகன் என்ற மங்களன், அதாவது செவ்வாய் பெயர்ச்சியாக போகின்றார். மிதுனத்திற்கு வருகின்றார். 26/8/2024 அன்றைய தினம் காலை 7:28 அளவில், அதாவது தமிழுக்கு சொன்னோம்னு சொன்னால் ஆவணி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை சப்தமி திதியும் கார்த்திகை நட்சத்திரத்தின நாளன்று. இந்த நாளிலே இந்த செவ்வாய் ஆங்கிலத்துக்கு 26/8/2024 அன்றைய தினம் ரிஷபராசியிலே இருந்து வந்த அந்த செவ்வாய் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த மிதுனம் என்பது செவ்வாய்க்கு பகை வீடு. இவரோ படைத்தளபதி. படைத்தளபதிக்கும் இளவரசனுக்கும் எப்பயுமே ஒத்து வராது. அது எல்லா காலங்கள்லையும் அப்படித்தான் இருக்கும். இளவரசன் ஆட்டோமேட்டிக்காக அரியாசனத்தில் ஏறி உட்காரக்கூடிய நிலையில் இருப்பார். படைத்தளபதி எப்பயுமே அந்த அரியாசனத்தை பிரிக்கக்கூடிய ஒரு நோக்கத்தோடு தான் எப்பயுமே பொதுவாக இருப்பாங்க. இது நிறைய பேர் இருக்கும், அதுக்காக எல்லாரையும் சொல்ல முடியாது. ஆக அதனாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் உரசல் புரசல்கள் நடந்து கொண்டு தான் இருக்கும். இந்த மாதிரியான கட்டம் விளங்குகின்ற நேரத்தில் அந்த புதனுடைய வீட்டுக்கு செவ்வாய் பிரவேசம் ஆகின்றார். இப்படி பிரவேசம் அடைகின்ற இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு எப்போது வரைக்கும் இருப்பார் அப்படின்னு சொன்னால் 23/10/2024 வரை உள்ள காலம். 26/8/2024 முதல் 23/10/2024 வரை இந்த மிதுனத்தில் செவ்வாய் பிரவேசத்திலேயே இருப்பார். இந்த பிரவேசமானது மீன ராசிக்காரர்களுக்கு என்ன நன்மை செய்யுமா செய்யாதா? மீனத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு 2 9க்கு அதிபதி ஆகிய அந்த செவ்வாய் நாலாம் இடத்துல, மூணாம் இடத்துல இருக்கிறதை விட நாலாம் இடத்துல இருப்பது சிறப்பு. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த 2 கூடையவன் ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், அது நல்லதுதான். பட்ச லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது என்னன்னு சொன்னா வரவுகள் வரும். அந்த வரவுகள் நீங்கள் செலவுக்கு செய்ய முடியாத அளவுக்கு பணாலாயிரும். ஏன்னா லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துல தானே இருக்கார். மூன்றாம் இடத்துல இருக்கிறச்சே அவர் தனக்கு உதவாத பணமாக போய்விடும், தனக்கு உதவாத குடும்பமாக ஆகிவிடும், தன்னுடைய பேச்சு தனக்கே எதிரியாக போய்கொண்டிருந்துடும். இதுதான் இது இவ்வளவு காலமும் நடந்துச்சு. அதே போல 9 குடையவன் மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருந்தால் தோப்பனாருக்கு வலிமை இழந்து விடுவார்.
9ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கார், தன் வீட்டை தானே பார்க்கின்றார். இருப்பினும் லக்கணத்திற்கு அவர் 3ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு எவ்வளவுதான் வந்தாலும் சரி, இல்லை யோகம் வந்தாலும் சரி, உங்களுக்கு அது வந்து சேராது. தோப்பனார் வர்க்கங்கள் கூட்டங்களே அதுக்கு இடைஞ்சலாக இருந்து விடுவார்கள். அதெல்லாம் இங்கே தோப்பனாரே இடைஞ்சலாக போயிடுவார். இதுதான் அந்த ரிஷபத்தில் 3ஆம் இடத்துல மறைந்து இருந்த காரணம். இதே செவ்வாய் 4ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுது, ஆக 2க்கும் உடையவனும் 9க்கும் உடையவன் 4ஆம் இடத்துல கேந்திரத்துல போய் இருக்கின்றது வந்து உங்களுக்கு ஏற்கனவே இருந்ததை விட இந்த வீடு கொஞ்சம் நன்மையான வீடாகும். நன்மை என்றால் ஒரு எக்கச்சக்கமான நன்மைன்னு சொல்ல முடியாது. இந்த 4ஆம் வீடு என்பது நல்ல வீடு, 4 என்பது அதே சமயத்தில் அது பகை வீடு. பகை வீடாக இருக்கின்ற காரணத்தினால அதாவது கிட்டியும் கிட்டாமலும் அந்த மாதிரி அது வரும் ஆனால் வராது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். எல்லாம் சரிதான், அந்த இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, சாப்பாடு நல்லா இருந்துச்சுப்பா, இன்னும் கொஞ்சம் அவங்க போட்டிருக்கலாம், போடாமல் விட்டுட்டாங்க அப்படிங்கிறது போல் அந்த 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 மாதிரி அந்த பலாபலங்கள் அமையும். தனம், குடும்பம், வாக்கு அந்த மாதிரி இருக்கும். செவ்வாயினுடைய பயிற்சியை மட்டும் பேசுகிறோம். 9 கூடையவன் 4ஆம் இடத்தில், 9ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கு போயிடா தோப்பனாருக்கு ஆயுள் கெட்டி, இந்த மாதிரி எடுத்துக்கிடணும். தோப்பனாருக்கு ஆயுள் கெட்டி பட்சி தோப்பனாருடைய வரவுகள் உங்களுக்கு தங்கு தடையின்றி கிடைக்கக்கூடியதாக அமைந்துவிடும். அதே சமயத்தில் தோப்பனாருடைய வர்க்கங்களோடு கொஞ்சம் கர்ற புருன்னு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா பகை வீடு தானே, அதனால் அந்த மாதிரி இருக்கும். ஏற்கனவே உங்கள் ராசியில் வந்து ராகு வேற இருக்கிறார். ராகு இருந்த வீட்டுக்கு 4ஆம் இடத்துல போய் செவ்வாய் உட்கார்றார். அப்போ முன்கோபம் உங்களுக்கு சுள்ளுன்னு வந்துடும். இந்த கோபத்தை கொஞ்சம் அடக்கி கொள்வது நல்லது. அதாவது கோபப்பட்டோம்னா நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் பாதியாக குறைந்துவிடும், அல்லங்கில் கிடைக்காமலே போய்விடும். இந்த கோபம் மனிதனுக்கு முதல் எதிரி. அன்பாக பேசுவது எவ்வளவு கெட்டவைகள் நடந்தாலும் நமக்கு அது நல்லவைகளாக மாறி போய்விடும். கோபப்படும் பொழுது எவ்வளவு யோகங்கள் வந்தாலும் அது சிறிய அளவில் மாறி போய்விடும். ஒரு சின்ன கல்லை உங்க கண்ணுக்கு பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியும். அதே கல்லை கொஞ்சம் தூரத்தில் பிடிச்சு பார்த்தீங்கன்னா கல் சின்னதாக போயிடும். இதுதான் பிரச்சனைகள். பிரச்சனைகளை உற்று பார்க்கும் பட்சத்திலே அது பெரிதாக வானளவு காணப்படும். அதை சாதாரணமாக நினைத்து விட்டு தட்டி கழிச்சு போய்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த பிரச்சனை சின்ன பிரச்சனையாக காணாமல் போய்விடும். இதே போலத்தான் ஆக கோபத்தை விட்டொழித்தால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இது நல்ல யோகமாக மாறக்கூடிய காலகட்டம். செவ்வாய் 4ஆம் இடத்திலே பகை வீட்டிலே இருந்த போதிலும் கூட அந்த நாலாம் வீடு என்ற கருத்து நல்லது அப்படிங்கிறது அர்த்தம். ஃபர்ஸ்ட் அவருடைய பிரயாணம் வந்து செவ்வாய் தன் சொந்த சாரத்தில் தான் உள்ள என்ட்ரி ஆவார். ஏற்கனவே செவ்வாய் சாரத்தில் தான் இருக்கிறாரு. அவர் அந்த ரிஷபத்தை கடந்து செல்லுகின்ற கட்டத்தில் மீண்டும் செவ்வாய் சாரத்தில் தான் போய்கொண்டிருப்பார். செவ்வாய் அதாவது மிருக சீரிசம் மூன்றாம் பாதம் அப்படிங்கிற காலகட்டத்தில் போகும். அந்த இடத்திற்கு போகும்போது அந்த செவ்வாய் தன் சொந்த சாரத்தில் போகின்ற காரணத்தினால இந்த தோப்பனார் தோப்பனார் வழியினர்கள், அதே போல சகோதர சகோதர வழியில், செவ்வாய் என்றால் சகோதரனும் காரணம். இந்த வகை மூலமாக உங்களுக்கு ஏதாவது நிலபுலன்கள், சொத்துகள், சேர்க்கைகள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு இது எல்லாருக்கும் கிடைக்காது. செவ்வாய் தசை நடந்து கொண்டிருப்பவர்கள் செவ்வாயுடன் கூடிய கிரகங்கள் தசை நடத்தி கொண்டிருக்குமேயானால் அந்த கிரகத்தின் தசையில் செவ்வாய் அந்தரமோ செவ்வாய் புத்தியிலோ இந்த மாதிரியான யோகம் கிடைக்கும். சில பேர் நெருப்பு சம்பந்தப்பட்ட உணவு பண்டங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த பயிற்சி மிக உன்னதமான பயிற்சியாக விளங்கும். திருமண தடை ஏற்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் நாலாம் இடத்துக்கு போனால் செவ்வாய் தோஷம் தடையாயிரும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். மூன்றை விட்டு நாலாம் இடத்துக்கு வந்ததுனால தான் சுபகாரிய பேச்சுக்களே நடக்கும். செவ்வாயினுடைய வலிமை தெரியணும், தெரிஞ்சாதான் அந்த சுபகாரிய பேச்சுக்களே துவங்கும். செவ்வாய் என்பது வீரம். அது நம்ம கூசி கூசி இருந்தோம்னா ஒரு பேச்சும் பேச முடியாமல் இருந்தால் இன்னொருமே காரியம் நடக்காது. செவ்வாய் என்பது நாளுக்கு வந்த உடனே கொஞ்சம் தைரியம் பிறந்துரும், அந்த உத்வேகம் பிறக்கும். ஆகையினால சுபகாரியங்கள் தடையின்றி நடப்பதற்கு இது ஒரு காலகட்டமாக அது விளங்கும். அதே செவ்வாய் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது, நீங்க தான் கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். ரெண்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்துல இருக்கின்றார், வருகின்ற பணம் சேமிக்கப்படும். மூன்றாம் இடத்திற்கு அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால சகோதர சகோதரிகள் வழிகள் மூலமாக உங்களுக்கு வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நாலாம் இடத்துல அவர் இருக்கிறார். நாலாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால சுக துக்கங்கள் என்பது சுகங்கள் அதிகமாகவும் துக்கங்கள் குறைவாகவும் மாறி போய்விடும். ஐந்தாம் இடத்திற்கு 12ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால சண்டை போட்டு இந்த பூர்வ புண்ணிய வகைகளில் வந்து முன்னோர்கள் பங்காளிகளுக்குள்ள, அதாவது உங்க கூட பிறந்தவர்களோடு அல்ல, அது மற்ற ஒன்று விட்ட பங்காளிகள்னு சொல்லணும்னா அவர்கள் மூலமாக சில சண்டை குழப்பங்கள்லாம் வந்து சேரும். வந்து சேர்ந்து கலகம் பிறந்தால்தான் நீதி பிறக்கும் என்ற கணக்கில் அதன் மூலமாக உங்களுக்கு அந்த வரவுகள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமைந்துவிடும். ஆறாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடம் 11ஆம் இடத்துல இருக்கிறார். கடன் கொடுத்த கடன் வராமல் இருந்த காலகட்டங்கள் இப்போ மாறி கொடுத்த கடன் திரும்ப வந்து சேரும். நோய் நொடிகள் கட்டுக்குள் இருக்கும். ஏழாம் இடத்திற்கு அவர் 10ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால பிரயாண அலைச்சல் இருக்கும். அதாவது கொஞ்சம் தூரத்தில் அந்த மாப்பிள்ளை அமையிறது பொண்ணு அமையிறதெல்லாம் அந்த மாதிரி அமையும். அதே சமயத்தில் அதிகாரம் உள்ள ஒரு கணவன் மனைவி அமையக்கூடிய ஒரு வகையாக காணப்படுகின்றது. 8க்கு அவர் 9ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால் 8ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்துல இருப்பது வந்து உங்களுடைய ஆயுள் பலத்தை வந்து வலுவரிக்குமே தவிர அதை குறைக்காது. அதே சமயத்தில் அந்த ஒன்றுவிட்ட சகோதர சகோதரிகளால் நீங்கள் காழ்ப்புணர்ச்சிக்கு உள்ளாக்கப்படுவீர்கள்.
9க்கு அவர் 4ஆம் இடத்து 8ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு ஆயுள் கெட்டி, 10ஆம் இடத்திற்கு அவர் 7ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே, 10ஆம் இடத்திற்கு 7ஆம் இடத்தில் அவர் இருக்கின்ற காரணத்தினால தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடை, வெகு வேகமாக செல்லும். அதுலேயும் குறிப்பாக ரியல் எஸ்டேட் செய்பவர்கள், கட்டடக்கலையிலே உள்ளவர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், உணவு பண்டங்கள் இவைகள் இந்த ஹோட்டல்லாம் வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக அமையும். நான் சொல்லக்கூடிய காலகட்டம் வந்து 26/8/2024 முதல் 23/10/2024 வரை. 11ஆம் இடத்திற்கு அவர் 6ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால கடன் காட்சிகள் இவைகள்லாம் தொல்லை கொடுத்து வந்தது. இந்த காலகட்டத்தில் தொல்லைகள் குறையும், கடன்கள் குறையும். 12ஆம் இடத்திற்கு அவர் 5ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால பூர்வ புண்ணியத்தை பெறுவதற்காக சில செலவுகளை செய்து அந்த பங்கு சொத்துக்களை பெறுவீர்கள். ஆக இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து உங்களுக்கு சகல காரியங்களும் நன்மையாக நடப்பதற்கு அனுசரிக்கத்தான் அவர் யோகமாக வந்திருக்கின்றார். அதே சமயத்தில் உங்களுடைய முன்கோபத்தை மட்டும் குறைத்து கொண்டால் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.